ஈரோட்டிலிருந்து சரியாக மூணு கிலோமீட்டருங்க கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைங்க. கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காங்கேயம் மாடுகளுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா புதன் வியாழன் நடைபெறக்கூடிய இந்த இரண்டு நாள் சந்தை பார்த்தீங்கன்னா இப்போ முதல் நாள் புதன்கிழமை பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகள் அதிக அளவில் வருங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பால் கறக்கூடிய கறவை மாடு அதிகமாக வருங்க. இங்கே நிற்கிறது பாருங்கள், நல்ல பெரிய சைஸில் நல்ல கொம்போட்டத்தோட காங்கேயம் மயிலைங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜோடி காளைகள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி இழுக்கிறதுக்கு ஏர் போட்டிருக்குங்க. இந்த மாதிரிலாம் ஆகுங்க. இது மாதிரி தேவைன்னா நீங்கள் வந்து சந்தையை பயன்படுத்திக்கங்க. இது பார்த்தீங்கன்னா லம்பாடின்னு சொல்லுவாங்க. இது ஒரு நாட்டு ரக மாடுகள் தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக பாரம் இருக்கக்கூடிய மாட்டு வண்டிகளுக்கு போடக்கூடிய மாடுகளுங்க. இந்த மாதிரி மாடுகள் தேவைன்னா நீங்கள் கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைக்கு வந்தீங்கன்னா நல்ல நல்ல மாடுகளை எடுத்துகிட்டு போகலாங்க. இங்கே பாருங்கள், காங்கேயம் மயிலைங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கன்றுகளுங்க. எல்லாம் ஒரே சைஸில் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி போட்டுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. ரெண்டு ரெண்டுமே ரெண்டு மாடுகள் ஒரே மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு ஏர் போட்டுறதுக்கு எல்லாம் சௌகரியமாக இருக்குங்க இந்த மாதிரி மாடுகள். இங்கே நிற்கிறதும் ஒரு ஜல்லிக்கட்டுக்கு ஆகக்கூடிய நல்ல கொம்போட்டத்தோடு இருக்குது பாருங்க. நல்ல ஒரு சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய காளைங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எருமைகளுங்க. அதாவது வெளி மாநிலத்தை சேர்ந்த எருமைகளுமே வந்து வருதுங்க. இங்கே பாருங்கள், பார்க்குற எருமையே வெள்ளை கலரில் இருக்குது பாருங்க ஒரு எருமை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளி மாநிலத்தை சேர்ந்த எருமைகளுமே இங்கே கொண்டாந்து சந்தைப்படுத்துகிறாங்க. இது பார்த்தீங்கன்னா கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா இந்த மாதிரி நிறைய மாநிலத்தில் வந்து சந்தைப்படுத்துகிறாங்க. அங்கேருந்து மாடை கொண்டு வந்து இங்கே கொண்டாடுறாங்க. இங்கேருந்து மாடுகளை வந்து வாங்கிட்டும் போகிறாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது லம்பாடி தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கொண்டு வராரு பாருங்க. அது வந்து காங்கேயம் சேர்ந்த காங்கேயம் காளைங்க. நல்ல ஒரு சைஸான காளைங்க. இங்கே கொண்டு வராரு பாருங்க. நல்ல பிள்ளை மாடுன்னு சொல்லுவாங்க. ஒரு பிள்ளை மாடும் ஒரு மயிலையும் கொண்டு வராங்க. இதை பாருங்க, இதை ஒரு பிள்ளை மாடுங்க. பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மயிலைங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு நாட்டு ரக மாடுகள் வேணுங்கன்னா நீங்கள் கருங்கல்பாளையம் மாட்டு சந்தை புதன்கிழமை வந்தீங்கன்னா நல்ல நல்ல மாடுகளை எடுத்துகிட்டு போகலாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிந்து மாடுகள், ஹெச்எப் ஜெர்சி இந்த மாதிரி கலப்பின மாடுகள் வந்து இன்னைக்கு இல்லைங்க, நாளைக்கு அதிக அளவில் வருங்க. இப்போ பார்க்குறது ஜோடி காளைகள். ரெண்டுமே ஜோடி காளைகள், மயிலை காளைங்க ரெண்டுமே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டிக்கு போடுறதுக்கு ரெண்டுக்குமே சரியாக இருக்குங்க. சரியான சைஸில் சரியான அளவில் இருக்குதுங்க ஜோடி காளைகள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் போடுறதுக்கு, வண்டி இழுக்கிறதுக்கு, இது அதிகமாக வந்து உழவுக்கு பயன்படுத்தலாங்க. இந்த மாதிரி மாடுகள் எல்லாம் அதிகம் வந்து இழுவைத்திறனுடைய மாடுகள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புங்கனூர் குட்டை மாடுகள்னு சொல்லுவாங்க. இங்கே நிற்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சைஸ் பாருங்கள், ரொம்ப கூலையாக இருக்குது பாருங்கள், குட்டையாக இருக்குதுங்க. இதெல்லாம் கறவைத்திறன் இதே பார்த்தா ரெண்டு லிட்டர் வருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு காங்கேயம் செவலை மாடுகள் வந்துருக்குதுங்க. இங்கே ஒரு நல்ல கொம்போட்டத்தோட அருமையான மடிக்கட்டோடு இருக்குது பாருங்க. பாருங்க, வரிசையாக பாருங்க. மொத்தம் அஞ்சு காளைகள்ங்க. செவலை செவலை கால் செவலை காளைகள் வந்து ஒன்று இருக்குதுங்க. நம்ம மூணு மீதி நாலுமே வந்து செவலை கிடாரிகள். இது பாருங்க, நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. இதெல்லாம் நல்லா கறவைத்திறன் உடையது. இதெல்லாமே ஒரே சைஸில் ஒரே மாதிரி வாங்கி வச்சிருக்காங்க செவலை கிடாரிகள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெருங்கூட்டு மாடு தாங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும். நல்லா பாருங்க, மடி பாருங்க, நல்ல சைஸான மடிங்க, நல்ல அருமையான மடி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் எப்படி இருந்தாலும் ஒரு மூணு லிட்டருக்கு குறையாதுங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல மாடுகள் பார்த்தீங்கன்னா கருங்கல்பாளையம் மாடு சந்தை புதன்கிழமை வந்தீங்கன்னா நல்ல நல்ல மாடுகளாக நீங்கள் எடுத்துகிட்டு போகலாங்க. ஒருத்தரே பாருங்க, கிட்டத்தட்ட அஞ்சு மாடுகள் வாங்கி கட்டியிருக்காரு. அஞ்சு மாடுமே பார்த்தீங்கன்னா செவலை மாடு தானுங்க. காங்கேயம் செவலை மாடுகள்னு சொல்லுவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல சத்துடைய பால்கள் பால்களுங்க இந்த நாட்டு மாட்டு பால். தேவைப்படுற இந்த மாதிரி மாடுகள்லாம் வேணும்னா நீங்கள் கருங்கல்பாளையம் மாடு சந்தைக்கு வந்தீங்கன்னா தேவையான மாடுகள் எடுத்துகிட்டு போகலாம். இதெல்லாம் கலப்பின மாடுகள் அத்தனையுமே சிந்து மாடு, ஹெச்எப், ஜெர்சி இந்த மாதிரி கலந்துருக்குதுங்க. இங்கே பாருங்க, இது வந்து காங்கிரேஜ் காங்கிரேஜ் மாடுகளுமே கொண்டு வராங்க பாருங்கள், சந்தைப்படுத்துகிறாங்க. கருங்கல்பாளையம் மாடு சந்தையை பொறுத்த வரைக்குங்க உங்களுக்கு அனைத்து விதமான மாடுகளுமே வந்து கொண்டாந்து சந்தைப்படுத்திகிட்டு இருப்பாங்க. விவசாயிகளுக்கு தேவையானவங்க பார்த்தீங்கன்னா அந்த கருங்கல்பாளையம் மாடு சந்தைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி மாடுகள் வேணுமோ அது மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கேரளா சைடுலேருந்து கொண்டாடுறவங்க அதிகமாக கொண்டாந்து இங்கே கட்டியிருப்பாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் தான் இந்த சந்தையில் வந்து அதிகமாக கலந்துக்கிட்டு சந்தைப்படுத்துவாங்க. விவசாயிகள் பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சமே கொண்டாந்து மாடுகளை வந்து சந்தைப்படுத்துவாங்க. ஏதோ ஒரு மாடு ரெண்டு மாடு கொண்டாடுவாங்க. ஆனால் வியாபாரிகள் அப்படி இல்லைங்க. ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற எல்லா சந்தைக்குமே போவாங்க. இங்கே இருக்கிற மாடு அங்கே சேல்ஸ் பண்ணுவாங்க. இப்படி மாற்றி மாற்றி பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், நல்ல ஒரு சரியான கொம்போட்டத்தோடு பாருங்கள், நல்ல ஒரு காங்கேய மயிலைங்க. சரியான ஒரு பால் மயிலை ஒன்று நிற்கும். ரெண்டுமே பால் மயிலை தாங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கிடாரி தான். உங்களுக்கு இந்த மாதிரி மாடுகள் தேவைப்படுதுன்னா, நாட்டு மாடுகள் தேவைப்படுதுன்னா நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே எடுத்துக்கலாங்க. ரெண்டு இல்லைங்க, மொத்தம் மூணு மாடுகள் பாருங்கள். கொம்பு மட்டும் பாருங்கள், சரியான சைஸு. இந்த மாதிரி மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைக்கு வந்தீங்கன்னா மா எடுத்துகிட்டு போகலாங்க. இங்கே பாருங்க, இன்னொரு மயிலை கூட நிற்கிது பாருங்க. நல்ல ஒரு பால் மயிலை. ரெண்டுமே கிடாரி தாங்க. நல்ல ஒரு கறவைத்திறனுடைய கிடாரிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு குளிருக்கு இது மாதிரி நல்லா தாங்கக்கூடிய சக்தி பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகளுக்கு தாங்க அதிக அளவு இருக்குது. உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம கிளைமேட்டுக்கு தே தமிழ்நாடு கிளைமேட்டுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டு மாடுகள் தான் சரியாக ஒத்து வருங்க. ஹெச்எப் ஜெர்சி இந்த மாதிரி மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டான டெம்பரேச்சர் கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணணுங்க. இதெல்லாம் அப்படி இல்லைங்க. நாட்டு நாட்டு மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வந்து நோய் நோய் தாக்கத்துக்கு வந்து கரெக்டான மாடுன்னு சொல்லலாங்க. இந்த மாதிரி காங்கேயம் மாட்டுகள், நாட்டு மாடுகள் பாருங்கள், ரெண்டுமே நல்ல ஒரு கிடாரிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கறவை திறனே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை லிட்டர் வருங்க, ரெண்டரை லிட்டரு வருங்க. ஆனால் நாட்டு மாட்டு பால் தான் கொஞ்சம் வந்து விலை அதிகங்க. லிட்டரு நூறுரூவாய்க்கு மேலே சொல்லுவாங்க. அவ்வளோ சத்துங்க. இங்கே பாருங்க, ஒரு காரிங்க, நல்ல ஒரு அருமையான காரிங்க. காரி ஒன்று வந்திருக்குது, மயிலையும் ஒன்று வந்திருக்குதுங்க. இங்க பாருங்க, ஒன்று வந்து காராம்பசுங்க, ஒன்று வந்து காரி. இந்த மாதிரி நல்ல நல்ல மாடுகள் பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்க. சீப் ரேட்டில் எடுத்துக்கலாங்க. இது இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும் கருங்கல்பாளையத்துக்கு வந்தீங்கன்னா நல்லா சீப் ரேட்டில் எடுக்கலாம். இங்கே பாருங்க, ஒரு காளை கண்ணு மாடோட வந்திருக்கு பாருங்க. ஒரு தாய் ஒரு கன்று. நான் இதுதான் சொன்னது பார்த்தீங்கன்னா காரிங்க, நல்ல ஒரு அருமையான காரி. இதாங்க காரி. நான் சொன்ன மாதிரி நல்ல சரியான ஒரு கொம்போட்டத்தோடு இருந்ததுங்க. இது பார்த்தீங்கன்னா குட்டை ரக மாடுன்னு சொல்லுவோம், புங்கனூர் குட்டை ரக மாடுங்க. இதுவுமே நம்ம நாட்டு ரக மாடு கூட சேர்ந்தது தாங்க. என்ன சைஸ் மட்டும் கொஞ்சம் குட்டையாக இருக்குங்க. இந்த மாதிரி மாடுகளுமே வந்து கொண்டாந்து வந்து சந்தைப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. அப்படியே பார்த்த காரி தாங்க இது. நல்ல ஒரு கொம்போட்டத்தோட நல்ல ஒரு சைஸான மாடுங்க. நல்ல பாருங்க, கொண்டு கொம்பு பாருங்க, சரியான சைஸுங்க. ஒரு க காரியும் ஒரு மயிலையும் கொண்டாந்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு மயிலைங்க ஒன்றா கொண்டாந்துருக்குறாங்க பாருங்கள், ஜோடி மயிலை. இந்த மாதிரி தேவைப்படுறீங்க பார்த்தீங்கன்னா கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைக்கு வந்தீங்கன்னா எடுத்துக்கலாங்க. பக்கத்து பக்கத்தில் வச்சுருக்காங்க. புங்கனூர் குட்டை மாடு அப்படியே பார்த்தது தாங்க.
இது பாருங்கள், ஒருத்தர் மட்டும் கொண்டாந்துருக்காரு. இவர் ஒரு விவசாயின்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல ஒரு செவலைங்க. நல்லா பாருங்கள், நல்லா திமிலோடு இருக்குது பாருங்கள். இது அப்படியே பார்த்தது தாங்க. ரெண்டுமே மயிலைகள், கிடாரி. இந்த மாதிரி நாட்டு மாடுகள் தேவைப்படுதுன்னா நீங்கள் வந்தீங்கன்னா கருங்கல்பாளையம் மாடு சந்தைக்கு வந்தீங்கன்னா நல்ல மாடுகள் எடுத்துக்கலாங்க. இங்கே இது போன்ற ஒரு நல்ல தகவல்கள் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கருங்கல்பாளையம் மாட்டு சந்தை மட்டும் இல்லைங்க, சீனாபுரம் மாட்டு சந்தை, குண்டடம் மாட்டு சந்தை, குன்னத்தூர் ஆட்டு சந்தைங்க, முத்தூர் ஆட்டு சந்தை, எல்லா வகையான கால்நடை சந்தைகளையுமே நம்ம நம்ம சேனல் மூலியமாக நம்ம காணொலிப்படுத்திட்டு இருக்கிறோங்க. இந்த போன்ற நல்ல நல்ல தகவல்களுக்கு நம்மளுடைய சேனலை வந்து பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக அமையுங்க. மீண்டும் இதே போன்ற ஒரு நல்ல ஒரு காணொலியில் மீண்டும் இதே நாளில் நம்ம மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் எஸ்பிஓ மீடியாட்ஸ். நன்றி, வணக்கம்.